இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பு. ரூபாய் எழுநூற்று ஐம்பது மதிப்புள்ள ஐந்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு ஜனவரி மூன்றாம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளது. அரசியல் முதிர்ச்சியின்மையால் யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படித்து சென்றுள்ளார். விஜய் மீது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் விமர்சனம். போலி மருந்து உற்பத்தி செய்த நிறுவனத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பு கிடையாது, எந்த விசாரணைக்கும் தயார். புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் பேட்டி. புதுச்சேரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் எழுநூற்று ஐம்பது மதிப்புள்ள பச்சரிசி, நாட்டு சர்க்கரை, பாசிப்பருப்பு, நெய், சூரியகாந்தி எண்ணெய் உள்ளிட்ட ஐந்து பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்புகள் வழங்கப்படும் என புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அரசு ஊழியர்கள் மற்றும் கௌரவ ரேஷன் அட்டைதாரர்களை தவிர்த்து அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் எழுநூற்று ஐம்பது மதிப்புள்ள நியாய விலைக் கடை மூலம் ஐந்து மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு இலவசமாக வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. இந்த தொகுப்பில் பச்சரிசி நான்கு கிலோ, நாட்டு சர்க்கரை ஒரு கிலோ, பாசிப்பருப்பு ஒரு கிலோ, நெய் முன்னூறு கிராம், சூரியகாந்தி எண்ணெய் ஒரு லிட்டர், பை ஆகிய பொருட்கள் அடங்கும். மேலும் இவைகள் நியாய விலைக் கடைகள் மூலம் விநியோகம் செய்யப்படும் என தெரிவித்துள்ளது. மேலும் வரும் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் எனவும் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே மற்றும் ஏனாம் என மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இதன் மூலம் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் ரேஷன் கடைகள் இல்லை என தவெக தலைவர் தவறான தகவலை தெரிவித்துள்ளதாகவும் யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அவர் படித்து சென்றுள்ளார். இது அவரது அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுவதாக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் நேற்று நடைபெற்ற தவெக கூட்டத்தை சிறப்பாக முறையில் கையாண்டு எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாதவாறு காவல்துறையினர் பணியாற்றி உள்ளனர். அவர்களுக்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும், கடந்த சில தினங்களாக போலி மருந்து தொடர்பாக எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தி வருகின்றன. இந்த போலி மருந்து தொழிற்சாலைகளுக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி இருந்தபோதுதான் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதனை தற்போது எங்கள் ஆட்சியில் கண்டுபிடித்துள்ளோம். அதேபோல் இரண்டாயிரத்தி பதினேழில் அரசு மருத்துவமனைக்கு போலி மருந்துகள் விநியோகம் செய்யப்பட்ட விவகாரத்திலும் போலீசார் அப்போது இருந்த அதிகாரிகளை கைது செய்துள்ளதாகவும், தற்போது அவர்களது ஆட்சியில் நடந்த இதுபோன்ற சம்பவங்களை தற்போதுள்ள அரசு கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் அரசு மீது எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத காரணத்தினால் வேண்டுமென்றே அரசு மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்து வருவதாகவும், இந்த போலி மருந்து தொழிற்சாலை விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், நேற்று தவெக தலைவர் விஜய் மாநில அந்தஸ்து குறித்து பேசியுள்ளார். மாநில அந்தஸ்து இப்போது வந்த பிரச்சனை இல்லை.
மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போதில் இருந்து மாநில அந்தஸ்தை வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் விஜய் இப்போதுதான் மாநில அந்தஸ்தை மத்திய அரசு கொடுக்காதது போல் பேசியுள்ளதாக தெரிவித்த நமச்சிவாயம், புதுச்சேரியில் ரேஷன் கடைகளே இல்லை என அவர் பேசியுள்ளார். அது பொய்யான தகவல் எனவும் புதுச்சேரியில் ரேஷன் கடைகள் மூலமாகத்தான் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் ஊழல் குற்றச்சாட்டில் பாஜக அமைச்சர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக விஜய் கூறியுள்ளதும் தவறான தகவல் எனவும், பாஜகவை பொறுத்தவரை சுழற்சி முறையில் அமைச்சர் பதவி வழங்கப்பட்டு வருவதாகவும், இதுபோன்ற தவறான தகவல்களை விஜய் தெரிவித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும், தமிழகத்தில் அவருக்கு பேச அனுமதி இல்லை என்பதால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஏதாவது பேச வேண்டும் என தவறான தகவல்களை இங்கே பேசி சென்றுள்ளதாகவும், அவருக்கு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அவர் படித்து சென்றுள்ளார். இது அவரது அரசியல் முதிர்ச்சியின்மையை காட்டுவதாக தெரிவித்த நமச்சிவாயம், விஜய் முதலமைச்சர் ரங்கசாமியை பாராட்டியுள்ளது புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து என்ஆர் காங்கிரஸை பிரித்து அவருடன் கூட்டணி அமைக்க வைப்பதற்கான அவரது முயற்சி எனவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் மாடுகளை பிடித்து அபராதம் விதிக்கும் நகராட்சியை கண்டித்து தனியார் பால் உற்பத்தியாளர்கள் சட்டமன்றத்தில் மாடுகளை ஒப்படைக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகர பகுதியில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து அவ்வப்போது நகராட்சி நிர்வாகம் அபராதம் விதித்து வருகிறது. இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிருந்தாவனம் பகுதியில் உள்ள வீட்டில் வளர்த்து வரும் இரண்டு கன்றுக்குட்டிகளை போலீசார் உதவியுடன் எடுத்து சென்று நகராட்சி ஊழியர்கள் அபராதம் கேட்பதாக கூறி இன்றைய தினம் தனியார் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் நலசங்கம் சார்பில் சட்டமன்றத்தில் மாடுகளை ஒப்படைக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள மணிக்குண்டு பகுதியிலிருந்து சட்டமன்றத்தில் மாடுகளை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் புதுச்சேரி அரசு மற்றும் நகராட்சி எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பிய நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் சமாதானப்படுத்தி கலைய செய்தனர். புதுச்சேரி மண்ணில் பிறந்த கிரிக்கெட் வீரர்களுக்கு ரஞ்சி உள்ளிட்ட உள்நாட்டு கிரிக்கெட் போட்டிகளில் பங்கேற்பதற்கு வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை என புதுச்சேரி கிரிக்கெட் வீரர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி கிரிக்கெட் வீரர் தென்னவன், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் ரஞ்சி கோப்பையில் புதுச்சேரி அணியும் விளையாடுவதற்கான அனுமதியை பி சி சி ஐ கொடுத்த நிலையில் இதுவரை புதுச்சேரியை சேர்ந்த ஐந்து பேர் மட்டுமே புதுச்சேரி அணியின் சார்பில் கலந்து கொண்டு விளையாடியுள்ளனர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வெளி மாநிலங்களைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் புதுச்சேரி அணிக்காக விளையாடி உள்ளதாகவும், இதனால் புதுச்சேரி மண்ணில் பிறந்த கிரிக்கெட் வீரர்கள் வாய்ப்பில்லாமல் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், புதுச்சேரி மண்ணில் பிறந்த பல கிரிக்கெட் வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் புதுச்சேரி கிரிக்கெட் சங்கத்தின் பாரபட்சத்தால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று வருடந்தோறும் ரஞ்சி கோப்பையின் போது புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள். அதற்கான காரணம் புதுச்சேரி கிரிக்கெட் சங்கத்தை சேர்ந்தவர்கள்தான் என்றும், அவர்கள் வெளிமாநிலத்தவர்களுக்கு விளையாட வாய்ப்பு வழங்கி அதன் மூலம் பணம் சம்பாதித்து வருகிறார்கள். குறிப்பாக வருடத்தில் ரஞ்சி டிராபி, விஜய் ஹசாரே, சையத் முஷ்டாக் அலி டிராபி உள்ளிட்டவைகளில் பங்கேற்கும் வீரர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பே புதுச்சேரி அழைத்து வரப்பட்டு பயிற்சி அளிக்கப்படுகிறார்கள். ரஞ்சி கோப்பையில் விளையாடினால் வருடத்திற்கு பதினைந்து லட்சம் முதல் இருபது லட்சம் ரூபாய் ஊதிய தொகையாக கிடைக்கும். அந்த வாய்ப்பு புதுச்சேரியில் பிறப்பவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. இதுகுறித்து புதுச்சேரி முதலமைச்சர், உள்துறை அமைச்சர், பி சி சி ஐ உள்ளிட்டவர்களுக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். போலி மருந்து உற்பத்தி செய்த நிறுவனத்திற்கும் தங்களுக்கும் எந்தவிதமான தொடர்பும் கிடையாது என்றும் வழக்கு விசாரணை தொடர்பாக அரசாங்கத்திற்கு அனைத்து விதமான ஒத்துழைப்பு அளிக்க தயாராக இருப்பதாக புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சன் பார்மா நிறுவனத்தின் பெயரில் புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தில் போலி மருந்து தயாரிப்பதாக புகார் வந்ததை அடுத்து சிபிசிஐடி காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தி மருந்து கிடங்குகளை சீல் வைத்தனர். மருந்து மாதிரிகளை கைப்பற்றி ஆய்வுக்காக சென்னைக்கு அனுப்பி வைத்துள்ள சிபிசிஐடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து போலி மருந்து தயாரிப்பு தொடர்பான விசாரணை மற்றும் கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஏற்கனவே போலி மருந்து தயாரிப்பு தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது உரிமையாளர் ராஜாவை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். போலி மருந்து விவகாரம் புதுச்சேரி அரசியலில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் போலி மருந்து தயாரிப்பு தொடர்பாக பாண்டிச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் ரமேஷ் செய்தியாளர்களை சந்தித்த போது பேசியது, புதுச்சேரி மாநிலத்தில் சுமார் அறுபது நிறுவனங்கள் மூலம் மருந்து உற்பத்தி செய்யப்பட்டு நாடு முழுவதும் ஒரு வருடத்திற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்து பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுவதாக கூறினார். மருந்து உற்பத்தியாளர்கள் நிறுவனங்களை நடத்துவதற்கு அரசாங்கம் மற்றும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறையின் உரிமம் பெறுவதும் மருந்தின் தரத்தை உறுதி செய்வதும் அவசியம் என ரமேஷ் கூறினார். புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தில் பதிவு செய்துள்ள நிறுவனங்கள் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் வருடத்திற்கு மூன்று முறை இந்த நிறுவனங்கள் உரிமத்தை புதுப்பிப்பது அவசியம் என கூறினார். மேலும் மருந்து தர கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் எப்போது வேண்டுமானாலும் நிறுவனத்தில் வந்து மருந்து பொருட்களின் மாதிரிகளை எடுத்து தரம் குறித்தான சோதனை நடத்துவார்கள் என தெரிவித்த ரமேஷ், தற்போது மேட்டுப்பாளையத்தில் இயங்கி வந்த தொழிற்சாலை தங்களது சங்கத்தின் உறுப்பினர் அல்லாத அங்கீகரிக்கப்படாத நிறுவனம் என தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த நிறுவனம் அந்த பகுதியில் இயங்கி வந்தது யாருக்குமே தெரியாத நிலையில் தங்களுக்கும் போலி மாத்திரையை தயாரித்தது தொடர்பான தகவல் தெரியவில்லை என்றும் தற்போது எழுந்திருக்கும் போலி மாத்திரை தொடர்பான பிரச்சனையால் தங்களுடைய நம்பகத்தன்மை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக விளக்கம் அளிப்பதற்காகவே செய்தியாளர்களை சந்திப்பதாகவும் இந்த வழக்கு விசாரணை தொடர்பாக அரசாங்கத்திற்கு முழு ஒத்துழைப்பு அளித்து வருவதாகவும் மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சாமானிய மக்களின் உடல்நிலையில் முக்கிய பங்காற்றும் மருந்து பொருட்கள் உற்பத்தியில் எந்த விதமான சமரசமும் இல்லாமல் வழக்கு விசாரணை நடத்த வேண்டும் என்றும் மக்களும் கடைகளில் வாங்கும் போது விழிப்புணர்வோடு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் மாத்திரைகள் இவைதானா என்பதை உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு பயன்படுத்த வேண்டும் என ரமேஷ் தெரிவித்துள்ளார்.
ஐநா மனித உரிமைகள் சபையின் தலைமையகமான சுவிட்சர்லாந்தில் தலைநகரம் ஜெனீவாவில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தனது புதிய அரசியல் கட்சி பெயரை அறிவித்தார். ஐநா மனித உரிமைகள் சபையில் மனித உரிமைகளை பரப்புதல் உலகளாவிய கல்வியின் சக்தி என்ற கருப்பொருளின் கீழ் ஜோஸ் சார்லஸ் மார்டின் உரையாற்றினார். அப்போது தனது கட்சி பெயர் லட்சிய ஜனநாயக கட்சி என அறிவித்தார். இந்திய அரசியலில் மிக முக்கிய மைல்கல்லாகவும் திருப்புமுனையாகவும் இந்த அறிவிப்பு விளங்குகிறது. இதன் மூலம் இந்த கட்சிக்கு கிடைக்கப் போகும் உலகளாவிய ஒத்துழைப்பு மற்றும் மேம்பட்ட எதிர்காலத்திற்கான தொலைநோக்கு பார்வை அவையில் உணர்த்தினார். இந்த அறிவிப்பு சர்வதேச பிரதிநிதிகள் பங்கேற்ற அவையில் வரவேற்பை பெற்றது. இந்தியாவில் எழும் புதிய அரசியல் பணிகள் செய்யவும் உலகளாவிய சமூகத்தின் ஆர்வத்தை குறிக்கும் விதமாகவும் இந்நிகழ்வு அமைந்தது.
I am Jose Charles Martin, the president of Lachia Jananayaga Kachi.
Thirukkanur பகுதியில் இளைஞரை கொடூரமாக தாக்கிய ஐஆர்பிஎன் காவலர் மற்றும் இளைஞர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தலைமையில் பொதுமக்கள் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி திருக்கனூர் அடுத்த கூனிச்சம்பட்டை சேர்ந்தவர் விநாயகம். பெயிண்டரான இவர் கடந்த ஆறாம் தேதி இரவு அப்பகுதியில் உள்ள சங்கராபரணி ஆற்றுக்கரைக்கு தனது பைக்கில் சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது திருக்கனூரில் இருந்து தமிழக பகுதியான ஐவேலிக்கு பைக்கில் சென்று கொண்டிருந்த பிரதீப் விநாயகம் ஓட்டி வந்த பைக் மீது மோதியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அப்போது அங்கு வந்த பிரதீப் நண்பர்களான ஐவேலியை சேர்ந்த ஐஆர்பிஎன் போலீஸ் வீரமணி மற்றும் வசந்தகுமார் ஆகியோர் விநாயகத்தை ஜாதி பெயரை சொல்லி தகாத வார்த்தைகளால் திட்டியதுடன் அருகில் இருந்த கல்லால் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் தலையில் படுகாயமடைந்த விநாயகத்தை அவ்வழியாக சென்றவர்கள் மீட்டு மண்ணாடிப்பட்டு சமுதாய நல மையத்திற்கு அழைத்து சென்றனர். பின் மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து விநாயகத்தை மனைவி மாரியம்மாள் திருக்கனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் உதவி ஆய்வாளர் பிரியா மற்றும் காவலர்கள் ஐஆர்பிஎன் போலீஸ் வீரமணி, வசந்தகுமார், பிரதீப் ஆகியோர் மீது கொலை முயற்சி, எஸ்சி எஸ்டி வன்கொடுமை உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த விநாயகம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உடல் பிரேத பரிசோதனை செய்யப்படுகிறது. அதன் பிறகே கொலை முயற்சி வழக்கு கொலை வழக்காக மாற்றப்படுமா என்பது தெரியவரும். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் முகாம் கட்சியின் சார்பில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு திருக்கோவில் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டதால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திமுக மாணவர் அணி சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கல்லூரி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உடன் கூடிய பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கோவிந்தசாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் சுபாஷ் சந்திரபோஸ் ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு கல்லூரி மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரண பொருட்கள் மற்றும் கல்லூரி விடுதிகளுக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உடன் கூடிய பிரியாணியை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேசியவர், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு கல்லூரிகளை உருவாக்கியதால் இந்தியாவில் உள்ள இருபத்தெட்டு மாநிலங்களில் தமிழ்நாடு கல்வியில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் தமிழகம் முதலிடம் பெற்று வருகிறது. மேலும் மேலும் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் புதுமை பெண் தமிழ் புதல்வன் உள்ளிட்ட திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கி வருகிறார். மேலும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பாதுகாப்பாக தங்குவதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தோழி விடுதியை ஏற்படுத்தி பெண்களுக்கு பாதுகாப்பான அரசாங்க திராவிட மாடல் அரசு திகழ்ந்து வருவதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்திரா நகர் தொகுதியில் இஸ்ரவேல் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ விநாயகர் ஆலயம் மற்றும் ஸ்ரீ அம்மன் ஆலய கோவில் திருப்பணிக்கு இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதியின் காங்கிரஸ் பொறுப்பாளர் ராஜகுமார் நன்கொடை வழங்கினார். இந்நிகழ்வின் போது ஆலய நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுவை தேவர் பேரவையின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆண்டு விழாவினை முன்னிட்டு புதுவை நாற்பத்தைந்து அடி சாலையில் அமைந்துள்ள ஆந்திர மகாசபா திருமண மண்டபத்தில் விளையாட்டு மற்றும் கலைத்திறன் போட்டிகள் நடைபெற்றது. இதில் பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, ஓவியம், நடனம், மாறுவேடம், திருக்குறள் ஒப்பித்தல் மற்றும் கோலப் போட்டிகள் நடைபெற்றது. மேற்படி போட்டிகளில் தேவர் பேரவையின் உறுப்பினர்கள் பலர் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பேரவைத் தலைவர் தனபாலன், கௌரவ தலைவர் ரத்தினசாமி முருகேசன், அவைத்தலைவர் லட்சுமண தேவர், கருப்பையா தேவர் மற்றும் பேரவை நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். போட்டிகளில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை குரு பெரியசாமி, செல்லதுரை, செங்குட்டுவன், மரக்காணம் முத்துலிங்கம் ஆகியோரது குடும்பத்தினர் செய்திருந்தனர். மேற்படி போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வருகிற ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அன்று ஹோட்டல் ராம் இன்டர்நேஷனல் நடைபெறும் முப்பெரும் விழாவில் பரிசுகள் வழங்கப்படும் என்று விழா குழுவினர் தெரிவித்திருந்தனர்.
தயாரா வந்து முன்னிருக்கையில் வந்து அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது மாணவி அக்ஷயா ஸ்ரீ அவர்கள் மேடை.
puducherry ஜேசிஎம் மக்கள் மன்ற ஜோஸ் சார்லஸ் மார்டின் தனது கட்சி பெயரை லட்சிய ஜனநாயக கட்சி என்று ஐநா மனித உரிமைகள் சபையில் அறிவித்தார். இதனை வரவேற்று puducherry தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் தலைவர் ராஜா தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. puducherry முத்தியால்பேட்டை தொகுதியில் திமுக சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாட்காட்டி வழங்கும் பணியினை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு திமுக சார்பில் தலைமை பொதுக்குழு பிரபாகரன் ஏற்பாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாட்காட்டி வழங்கும் பணிக்கான தொடக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று நாட்காட்டி வழங்கி புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்தார். முத்தியால்பேட்டை தொகுதி முழுவதும் சுமார் பத்தாயிரம் குடும்பங்களுக்கு இந்த நாட்காட்டி வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரியில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். puducherry அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சார்பில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. கம்பன் கலையரங்கில் இருந்து தொடங்கிய பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் செவிலியர் கல்லூரிகள் மாணவிகள் கலந்து கொண்டு கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கம்பன் கலையரங்கிலிருந்து தொடங்கிய பேரணி பல்வேறு முக்கிய சாலைகள் வழியாக சென்று இறுதியில் கடற்கரை சாலையில் நிறைவடைந்தது. அரியாங்குப்பம் தொகுதி காக்காயன் தோப்பு பகுதியில் அமைந்துள்ள காஜபுண்ட மகரிஷி கோவிலில் இருபத்தோராம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெற்றது. அதில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். ஸ்ரீ அகத்தியர் போற்றி என்ற மகா அர்ச்சனையில் கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த செலவில் சில்வர் பாத்திரம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊர் இளைஞர் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். puducherry ஊசுடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் அருகே உள்ள மின்கம்பத்தின் மீது ஏறி இளைஞர் ஒருவர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் பொதுமக்கள் சமாதானப்படுத்தி கீழே இறக்கினர். puducherry ஊசுடு தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் கனகராஜ் என்ற இளைஞர் அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணனிடம் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக வேலை கேட்டு பல்வேறு முறை கோரிக்கை வைத்துள்ளார். இந்நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணகுமார் தன்னை தொடர்ந்து ஏமாற்றியதாக குற்றம் சாட்டிய கனகராஜ் பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் அருகே உள்ள மின்கம்பத்தில் ஏறி தனது உயிரை மாய்த்து கொள்ளும் நோக்கில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக அவரை சமாதானப்படுத்தி பாதுகாப்பாக கீழே இறக்கினர். அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை.
பாஜக மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன் பிறந்தநாள் விழாவையொட்டி அரியாங்குப்பத்தில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடினர். பாஜக புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணனின் பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் தொகுதியில் மாநில இளைஞரணி செயலாளர் புகழேந்தி தலைமையில் சிறப்பாக கொண்டாடினர். விழாவில் மாநில சிறப்பு அழைப்பாளர் சந்திரமோகன், தொகுதி தலைவர் வசந்தராஜ் முன்னிலை நடைபெற்றது. துணைத் தலைவர் அன்பழகன், செயலாளர் முருகன், மாநில இளைஞரணி தலைவர் ஆடலரசன், மாநில துணைத் தலைவர்கள் மகேந்திரன், ரவி, மாநில பொதுச் செயலாளர்கள் அமல்ராஜ், விக்ரமன், மாநில செயலாளர் ஹரி ஜோசப், இளைஞர் அணி மாவட்ட தலைவர் இன்பராஜ், இளைஞரணி தொகுதி தலைவர் அருண் மற்றும் மாவட்ட மகளிர் அணி தலைவி மகேஸ்வரி, தொகுதி தலைவி சங்கீதா, குப்பம்மாள், அலமேலு, தனலட்சுமி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி ஸ்மார்ட்ஸ் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டிக்கு நோடல் மையமாக தேர்வு செய்யப்பட்டு டிசம்பர் எட்டாம் தேதி அன்று கல்லூரியில் துவக்க விழா நடைபெற்றது. ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்பது மத்திய கல்வி அமைச்சகம் இன்னோவேஷன் செல்லின் நாடு தழுவிய முயற்சியாகும். இது உலகின் மிகப்பெரிய சிறந்த கண்டுபிடிப்பு மாதிரியாக போற்றப்படுகிறது. அரசு அமைச்சகங்கள், பொதுத்துறைகள், தொழில்கள் மற்றும் பிற நிறுவனங்கள் நெருக்கடியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் வன்பொருள் மற்றும் மென்பொருள் இறுதிப் போட்டி டிசம்பர் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகம், மகாராஷ்டிரா, பீகார், புதுடெல்லி, பஞ்சாப், தெலுங்கானா, உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட், குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த சுமார் நூறு ஆண்கள் மற்றும் ஐம்பது பெண்கள் என இருபது குழுவாக பங்கேற்றன. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரி தாளாளர் ராமச்சந்திரன், நிர்வாக இயக்குநர் ராஜீவ் கிருஷ்ணா, செயல் இயக்க முதன்மை அதிகாரி டாக்டர் வித்யா வழிகாட்டுதலோடு பொது மேலாளர் சவுந்தரராஜன், கல்லூரி முதல்வர் டாக்டர் பிரதீப் தேவநேயன், துணை முதல்வர் டாக்டர் ஜெயராமன் ஆகியோர் தலைமை தாங்கினர். மேலும் நோடல் மைய தலைவர் புதுடில்லி ஏஐசிடிஇ சேர்ந்த பங்கஜ் பாண்டே மற்றும் நோடல் மைய அதிகாரி ராதிகா நிகழ்ச்சியை மேற்பார்வையிட்டனர். இப்போட்டிக்கு நடுவர்களாக காந்த் திருப்பதி, அப்துல் குமாரி திவாரி, சரத், துர்கா, வனிதா, பிரதீப், கீர்த்திவாசன், ஸ்ரீஜன் மற்றும் ரவிசங்கர், வேணுகோபாலேஷ் ஆகியோர் பங்கேற்றனர். இப்போட்டியில் பங்கேற்ற பல்வேறு குழுக்கள் இந்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை, உள்நாட்டு விவகாரத்துறையின் நெருக்கடியான பிரச்சனைகள் குறித்து தீர்வு காண்பார்கள். இதில் சிறந்த படைப்பாளிகளுக்கு சான்றிதழ்களும் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது. பரிசளிப்பு விழாவில் Sri Venkateswara group of institution managing director Raju Krishna மற்றும் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர் மௌஸ்மி ராஜு கிருஷ்ணா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு பகுதியில் புனரமைக்கப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகத்தினை சாய் ஜே சரவணகுமார் திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு பகுதியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் புனரமைக்கப்பட்ட கிராம நிர்வாக அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தாசில்தார் சேகர், துணை தாசில்தார் தமிழரசன், வருவாய் ஆய்வாளர் கோவிந்தசாமி, கிராம நிர்வாக அலுவலர் ஆனந்த், சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் புருஷோத்தமன் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பு. ரூபாய் எழுநூற்று ஐம்பது மதிப்புள்ள ஐந்து பொருட்கள் அடங்கிய தொகுப்பு ஜனவரி மூன்றாம் தேதி முதல் வழங்கப்பட உள்ளது. அரசியல் முதிர்ச்சியின்மையால் யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படித்து சென்றுள்ளார். விஜய் மீது உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் விமர்சனம். போலி மருந்து உற்பத்தி செய்த நிறுவனத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பு கிடையாது, எந்த விசாரணைக்கும் தயார். புதுச்சேரி மருந்து உற்பத்தியாளர் சங்கத்தினர் பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.